செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். பயங்கர புயல் மழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை வரப்போகிறது, மேலும் என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு உங்களுடைய மாவட்டங்களும் விடுமுறை வரலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பத்தாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி இரவிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழை பொழிவு இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் மிக தெள்ள தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா தகவல்களை வெளியிட்டு இருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதியிலிருந்து மிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாகவும், கடலோரம் மற்றும் உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வரும் பத்தாம் தேதியிலிருந்து கனமழை மற்றும் இன்று அதாவது டிசம்பர் எட்டாம் தேதி இரவு நாளை தமிழகம் புதுச்சேரி மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை என்பது வெளுத்து வாங்க ஆரம்பித்து கொண்டிருக்கிறது. அதாவது பெஞ்சல் புயல் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பல மாவட்டங்களில் மழையின் தாக்கம் தொடர்ந்து பெய்து கொண்டிருப்பதன் காரணமாக தற்பொழுது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வங்கக்கடலில் உருவாகி இருக்கும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாகும். இதனால் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். கனமழை தமிழகத்தில் மூன்று நாட்கள் தொடரும் என்றதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளையும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதனை தவிர்த்து வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் செல்லக்குட்டீஸ் கண்டிப்பாக வந்து அடுத்த புயல் என்பது தீவிரமாவது உறுதியாகிவிட்டது. அதனால் இனி அடுத்து வரக்கூடிய வா வாரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விடுமுறை என்பது உறுதியாக இருக்கும். நம்ம முன்கூட்டியே உங்களுக்கு வந்து சொல்லிட்டோம். ஸோ கண்டிப்பாக இது இதுக்கப்புறம் வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோவில் இதுக்கப்புறம் டீட்டெயிலாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டை கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி. Thank you for வாட்சிங் this video.